வீடு நிலம் செல்வம் சேர கஜலட்சுமியை எப்படி வழிபாடு செய்யலாம் என்று பார்க்கலாம் வாங்க. அஷ்டலட்சுமிகளில் சிறப்பான வடிவமாக போற்றப்படுபவள் கஜலட்சுமி. பாற்கடலை கடைந்த போது வெளியான திருமகளை அஷ்ட திக்கிலும் இருந்த தேவயானைகள் கூடி வந்து தங்களது மனைவியரோடு மங்கள நீராட்டி பிளிரலை எழுப்பி வழிபட்டன என்று புராணங்கள் சொல்கின்றன. எனவேதான் ஆதிலட்சுமி கஜலட்சுமி என்று போற்றப்படுகிறாள். அஷ்டலட்சுமிகளில் கஜலட்சுமி நடுநாயகமாக வீற்றிருப்பவள். இவள் நம் வீட்டின் நிலைப்படி மேல் அமர்ந்துள்ளதால் திருநிலை நாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். தாமரை மலரில் பத்மாசன நிலையில் திருமகள் வீற்றிருக்க இருபுறமும் தேவ யானைகள் நின்று புனித நீரால் அபிஷேகம் செய்யும் நிலையில் கஜலட்சுமி இருப்பாள். சில படங்களில் யானைகள் லட்சுமிக்கு கவரி வீசுவது போலவும் காணப்படும். அன்னை மகாலட்சுமி செல்வத்திற்கு அதிபதி. மனித வாழ்வு வளம் பெற தேவையான செல்வம், புகழ், ஆளுமை ஆகிய மூன்றையும் தருபவள் இவள்தான். குறிப்பாக மன்னர்களிடத்தில், அதாவது ஆளுமை திறன் உள்ளவர்களிடத்தில் வாசம் செய்பவள் ராஜலட்சுமி. ஆவணி மாதம் வளர்பிறை தசமியன்று விரதமிருந்து கஜலட்சுமிக்கு பூஜை செய்தால் செல்வம், புகழ், ஆளுமை மூன்றையும் தருவாள். ஆவணி மாத வளர்பிறையில் தசமி திதி அன்று கஜலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். Gajalakshmi poojai யை ஆவணி மாதம் வளர்பிறை தசமி நாளில் சிறப்பானது. நிலம், வீடு, தோட்டம் போன்ற அசையாத சொத்துக்களை கொடுக்கும் கஜலட்சுமி தாயாரை பெண்கள் ஆவணி தசமி திதி நாளன்று பூஜைகள் செய்து வழிபடுகின்றனர். கஜலட்சுமி விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு எத்தகைய தீய எண்ணங்களும் ஒழிந்து கருணையே வடிவமாக திகழும் ஞானம் பிறக்கும். ஆண்டுதோறும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் பெண்கள் கஜலட்சுமியை நினைத்து இல்லத்தில் ஒரு விளக்கு ஏற்றினால் கூட அன்னையின் அருள் முழுமையாக கிடைக்கும். செல்வம் மற்றும் செழிப்புக்கு Gajalakshmi mantram. ஓம் மகாதேவியை சவித்மஹே மகாபலாயை ச தீமஹி தன்னோ கஜலக்ஷ்மி பிரசோதயாத். அன்னையின் அருள் முழுமையாக அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள்.